பேபி, செல்ஃபி எடுக்கலாமா?
உங்களுக்கு ஸ்ட்ரீட் ஃபுட் பிடிக்கும்.
எங்க எப்போ வந்தீங்க?
இப்பந்தான், ஒரு 5 நிமிஷம் இருக்கும்.
என்ன இப்போ வந்திருக்கிறீங்க திடீர்னு?
பேங்க் பாஸ்புக் எடுக்கணும், அதுக்கு தான் வந்தேன்.
ஆட்டு ஆட்டு. மக்களே, இந்தா டீ எடுத்துக்க. ஆ, சரி பெரியம்மா. உள்ள வாங்க, ஏன் அதுலயே நின்னுட்டு இருக்கிறீங்க? வந்து எடுத்துட்டு போங்க. டீ குடிக்கிறீங்களா?
நான் குடிக்கிறது இருக்கட்டு. ஆமா, என்ன உன் புள்ள திரும்பியே பார்க்க மாட்டேக்கா?
சுபியா, ஏன் மக்கா இப்படி இருக்கா? பெரியப்பாய பாரு.
அவன் எப்படி பாப்பான்?
ஏன்?
போன் பார்த்துட்டு இருக்கானே அவன் தான். போன் பார்க்க கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
விடுங்கங்க, இன்னைக்கு நல்லா பரீட்சை எழுதிட்டு வந்திருக்கான். இனி 2 நாள் கழிச்சு தானே பரீட்சை. இன்னைக்கு சும்மா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போறான்.
இங்க இரு, நீ தான் அவ்வளவு பிள்ளைகளையும் கெடுத்துட்டு இருக்காமா. லேய்.
பெரியப்பா.
யார் போன் அது?
சந்தி அக்காக்குள்ளது.
எதுக்கு நீ வாங்கி பார்த்துட்டு இருக்கா?
இல்ல, பூமாரிட்ட பேசுன்னு அவிய தான் தந்துட்டு போனாவ.
பேசி முடிஞ்சா?
ஆ, பேசிட்டேன்.
நானும் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்தே பின்னாடி நின்னுட்டு இருக்கேன். போன்ல நல்லா யூடியூப்ல ஏதோ பாத்துக்கிட்டு இருந்துகிட்டு பூமாரிட்ட பேசினானா?
இல்ல பெரியப்பா, அதுக்கு முன்னாடியே பேசிட்டேன். சந்தி அக்கா போனை வாங்காத உடனே இருந்து பாத்துட்டு இருந்தேன்.
ஏன் அப்படி உனக்கு பாக்கணுமா போனு?
இல்ல, அப்படி இல்ல.
மாறி எப்படி? போனை கொண்டா.
இந்தாங்க பெரியப்பா.
பேசாம இருந்து டீய குடி.
ஏங்க, ஏங்க இப்படி வள்ளு வள்ளுன்னு உழுதிய? நம்ம வீட்டுக்கே அவன் எப்பமாதான் வாரான். அதுவும் இன்னைக்கு ராத்திரி போயிருவான். அவனை போட்டு ஏசிட்டு கிடக்குறியே.
நீ சும்மா இரு, எல்லாம் ஒரு காரணத்தோட தான் யாசியேன். அவன் முன்னாடி வச்சு இப்படி அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இரு, மாதிரி எப்படி திருந்துவான்?
சரி போங்க.
பாஸ்புக் எங்க இருக்கு? பீரோக்குள்ள தானே?
ஆமா, பீரோக்குள்ள தான் இருக்கும், தேடி எடுங்க.
ஆட்டு ஆட்டு.
சுபி. ஆ, என்ன பெரியம்மா? பெரியப்பா இப்படி சத்தம் முடியாவளேன்னு சொல்லி வருத்தப்படாத மக்களே. உன் நல்லதுக்கு தானே பெரியப்பா சொல்லாவ. பரீட்சை முடிஞ்ச உடனே போன நீ எவ்வளவு நேரம்னாலும் பாரு, ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு பிறகு காலேஜ் போயிருவா. இது மாதிரி யாரும் உன்னைய விட்டு இது பண்ணவே மாட்டாவ. இப்ப இந்த பப்ளிக் எக்ஸாம்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டு இருப்பாவ. சரி பெரியம்மா, ஒரு டீயை குடிக்கும் போதாவது பார்க்கலாம்னு நினைச்சேன். நாம்னா பார்க்க விட தான் செய்வேன். பெரியப்பா கரெக்டா வந்துட்டாப்ல, என்ன செய்ய? குடி. ஆ, சரி.
ரெண்டு பேரும் உள்ளதா இருக்காப்ல. சார்ஜ் போட்டுக்கிட்டே போன் பாத்துக்கிட்டு இருக்கா.
ஆ, ஏன்பா அடிச்சிய? அப்பாயா?
மண்டையில கொட்டி புடுவ பாத்துக்க. சார்ஜ் போட்டுக்கிட்டு போன் பாத்துக்கிட்டு இருக்கா. அது சார்ஜ் ஏறது வரைக்கும் இருக்க முடியாது சும்மா.
எப்ப, இப்ப தான்ப்பா எடுத்தேன்.
இப்ப எடுத்தியோ பரவு எடுத்தியோ, சார்ஜ் போட்டிருக்கு வா. அது சார்ஜ் ஃபுல்லா ஆனதுக்கு அப்புறம் எடுத்தா என்ன உனக்கு? வந்த உடனே போனை நோண்டணும். அந்த பிள்ளைய பாரு, போனா பாத்துக்கிட்டு இருக்கு. அது பாட்டுக்கு லேப்டாப்ல இருந்து படிச்சுக்கிட்டு இருக்குது.
ஐயோ, இவ சொல்லி கொடுத்துருவாளே.
எப்ப, நீங்க நினைக்க மாதிரி அவ பாடம்லாம் ஒண்ணும் படிக்கல.
வேற லேப்டாப்ல என்ன பண்ண முடியும்?
படம் பாத்துக்கிட்டு இருக்காப்ப.
படம் பாத்துக்கிட்டு இருக்காளா?
எப்போ சாரி போ.
இங்க வாணி, எதுக்கு உனக்கு லேப்டாப் வாங்கி தந்திருந்து?
எப்போ வலிக்குப்பா, விட்டுருங்கப்பா.
சொல்லு, எதுக்கு வாங்கி தந்திருந்து?
பாடம் படிக்க.
அத வச்சு என்ன செஞ்சிட்டு இருக்கா?
எப்ப சுபிட்ட போனை கொடுத்திருந்தனா, சரி அம்மா டீ போடுறது வர கொஞ்ச நேரம் லேப்டாப்ல ஏதாவது படம் பாப்போம் தான் போய் எடுத்தேன்.
அப்போ உங்களால கொஞ்ச நேரம் போனு, லேப்டாப், டிவி இல்லாம இருக்க முடியாது.
அப்படிலாம் இல்லப்பா.
வேற எப்படி? நான் அந்த பையனை ஏசிட்டு வரேன், உள்ள இருந்து நீங்க ரெண்டு பேரும் இப்படி நோண்டிக்கிட்டு இருக்கிறிய மாதிரி. நான் அவனை சத்தம் போட்டா அவன் என்ன நினைப்பான்? அவிய பிள்ளையிலேயே ஒழுங்கா கண்டுக்கிட மாட்டேக்காவ, நம்மள போட்டு ஏசியவன் அந்த பையன் நினைக்க மாட்டானா?
சாரிப்பா, விட்டுருங்கப்பா.
நெரு, இதுதான் கடைசி வார்னிங். வந்தோமா, துணியை மாத்தணுமா, அம்மைக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணோமா, பாடம் படிச்சோமான்னு இருக்கணும். ரெண்டு பேருக்கும் சொல்லிவிட்டேன். படிக்க ஒண்ணு இல்லைன்னா வீட்டு வேலையை பாருங்க. அவ்வளவு வேலையை ஒத்தைக்கு கிடந்து பாத்துட்டு கிடக்க வேண்டியிருக்கு. ஹோட்டல்லே அவ எல்லா வேலையும் செய்யா. மனுஷியே இல்லைன்னா மிஷினாவா?
எங்களுக்கும் காலேஜ் போயிட்டு வந்து கஷ்டமா இருக்கும்லப்பா.
இருக்கு உனக்கு ஒரு மாதிரி கஷ்டம். அம்மையை ஏமாத்திரலாம், அப்பா ஒண்ணும் ஏமாத்த முடியாது. நானும் காலேஜ்லாம் படிச்சிருக்கேன். படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போவேன் சாயங்காலம் வந்து. எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னா உங்களுக்கு ஒரு காலேஜ் போயிட்டு வந்த கஷ்டத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க, அப்படிதானே?
அம்மா டீ போடுறது வரதாம்பா பாப்போம்.
அவ அங்க டீ போட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கா. நீங்க டீ போடுவா டீ போடுவா நீங்க உள்ளே இருங்க.
கூப்பிடே இல்லப்பா எங்களை.
நீங்க தான் போய் கேட்கணும், எம்மா டீ ரெடி ஆயிட்டா டீ குடிக்கணும்னு. உள்ள இருந்தா உங்களுக்கு வந்து வந்து தருவாப்ல.
சரிப்பா, போய் கேக்கும்.
போங்க ரெண்டு பேரும். இனி சார்ஜ் போட்டுக்கிட்டு என்னைக்காவது போன் நோண்டுன்னு அதை பார்த்தேன் உன்னைய ஒரு போனை பிடிங்கி தூர போட்டுரும் பாத்துக்க.
சாரிப்பா, இனி எப்படி பார்க்க மாட்டேன்.
போங்க ரெண்டு பேரும். அடிக்கடி இப்படி வீட்டுக்கு வந்து செக் பண்ணணும் போல என்ன பண்ணிட்டு கிடக்காள் வேணும். அவளும் பாவம் என்னெல்லாம் செய்வா. இது இந்த டேபிள்ல வைப்போம். பீரோக்குள்ள இருக்கதா தானே சொன்னா.
சீனி காணுமா மக்கா? உங்க அம்மையை மாதிரி போட்டிருக்கேனா? போதும் பெரியம்மா, நல்லா இருக்கு. சரி மக்கா, குடி. எம்மா வந்துட்டீங்களா மகாராணிகளே? சந்தியாக்கா அழையே செஞ்சா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. ஆமா அழுதுருக்காள. ஏன் மக்கா? அப்பா காதை பிடிச்சு திருக்கி போட்டாவுமா. காதை பிடிச்சு திருக்கினாவளா? ஏன், என்ன தப்பு செஞ்சா? லேப்டாப் எடுத்து நோண்டிட்டு இருந்தனா படம் பாக்கேன்னு. அதுக்கு இது யார் மேல உள்ள கோவத்தை இங்க வந்து காணிக்காவன்னு தெரியலையே. இங்க வந்து சுபிய கொஞ்சம் ஏசுனவ மாதிரி உன்னையும் அடிச்சாவ.
அவளுக்கு மட்டுமா, எனக்கும் அடிதான் உளுந்து. நல்ல மண்டையில இருத்தி கொட்டிட்டாவ.
ஏன் இவியலுக்கு? இவளாவது போன்ல சார்ஜ் போட்டுக்கிட்டே போன் பார்த்துட்டு இருந்தாமா, அதுக்கு அடிச்சாவ. இனி எதுக்கு அடிச்சாவனே தெரியல. படம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கால, அதுக்கு தான் அடிச்சிருப்பாவ. நீ போல. ஏ சும்மா இரு, அவனை போட்டு ஏசாத. உங்க அப்பா இப்பதான் இவனை ஏசிட்டு போனாவ. வீட்டுக்கு வந்த பிள்ளை இப்படியே போட்டு ஏசுவவ. போங்க, ரெண்டு பேரும் டீ எடுத்துட்டு வாங்க. அங்க அடுக்கலையில போட்டு வச்சிருக்கேன்.
டீ போட்டா உடனே சொல்லக்கூடாதாம, அப்பமே குடிக்க வந்திருப்போம். போட்டு வச்சுட்டு உங்க பாட்டுக்கு ரெண்டு பேர் மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறிய.
ஏடி, அடுக்கலையில இருந்து எத்தனை சத்தம் கொடுத்தேன், ரெண்டு பேரும் அணக்கமே காணிக்கல. அதான் அவனுக்கு எனக்கும் கொண்டு வந்தேன்.
கூப்பிட்டது கேட்கவே இல்ல.
போன் பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி கேக்கும்?
எம்மா பாரும்மா இவனை.
சும்மா கடை, போ, போய் எடுத்துட்டு வா டீய.
பாஸ்புக்லாம் எடுத்துட்டேன், போயிட்டு வரேன் ராணி.
போறது இருக்கட்டு. ஆமா, எந்த கோவத்துல வந்தியோ? யார் மேல உள்ள கோவம்? பிள்ளைகளை போட்டு மூணு பேரையும் இப்படி ஏசிட்டு அடிச்சிட்டு போறியே.
எந்த கோவத்திலயும் வரல. இவன் போன் பாத்துக்கிட்டு இருக்கான். அந்த ரெண்டும் அவ ஒருத்தி சார்ஜ் போட்டுக்கிட்டு போன் பாத்துக்கிட்டு இருக்கா, ஒருத்தி லேப்டாப்ல படம் பாத்துக்கிட்டு இருக்கா. இப்படி எல்லாம் பண்ணா கோவம் வராதா? கொஞ்சம் பிள்ளைகளை கண்டிச்சு வை, மறு தெறி கெட்டு போயிரும் பாத்துக்க.
வீட்ல மாதிரி பிள்ளைகள் என்னங்க செய்யும்? சும்மா இருந்துகிட்டு கொஞ்ச நேரம் படம் பார்க்கறதுல என்ன தப்பு?
லீவு நேரம் பார்க்கலாம், காலேஜ் படிக்க நேரம் இப்ப வந்த உடனே இப்படி பண்ணிக்கிட்டு ராத்திரி 11 12 மணி வரை எழுதிட்டு கிடப்பாள்வ. அது என்னத்துக்கு? ஒரு 10 மணிக்கு தூங்கினா தானே காலையில எந்திக்க முடியும். மாதிரி காலை தான் 8 மணி ஆனாலும் எந்திக்க மாட்டாள்வ.
சரி போங்க, எல்லாம் எடுத்தாச்சுல?
எடுத்துட்டேன், போயிட்டு வரேன்.
டீ வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், கடையில குடிச்சுக்கிட்டேன்.
கடையில போய் இனி ஒரு டீக்கு 15-20 ரூபா கொடுக்கணும். அத வீட்ல குடிச்சிட்டு போனா என்ன? பெரியம்மா, எங்க அப்பா இப்படிதான், வீட்ல டீயே குடிக்க மாட்டாவ, கடையில போய் குடிப்பாவ. எல்லா ஆம்பளையும் இப்படிதான் இருப்பாவ போல. கடையில போனா டீ கூட ரெண்டு வடை அது இதுன்னு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் வாய் பார்த்துக்கிட்டு கூட இருக்க வீட்டை பேசிட்டு குடிக்கலாம்ல. வீட்லனா நம்ம கூட பேசி சண்டை தான் வரும். அதனால ஓடிறதுன்னு நினைக்க மக்கா.
எம்மா
வா வா.
எம்மா, சம்சா வாங்கிட்டு வந்தேன்.
எப்ப வாங்கிட்டு வந்தா? ஒரு வார்த்தை சொல்லல.
வாங்கி பேக்குள்ளே இருந்துச்சு. டீ போட்டு கூப்பிட்ட உடனே அதில் எடுத்து சாப்பிடலாம்னு நினைச்சேன். நீங்க டீயை குடிச்சிட்டு கிடக்குறிய.
ஏடி, எனக்கு தாடி.
எல்லாருக்கும் தாரேன்.
வாமக்கா வந்ததுல இரு. சமோசே சமோசே, 10 ரூபாய்க்கு 4, 10 ரூபாய்க்கு 4, 10 ரூபாய்க்கு 4 வாங்கினா? குட்டி சமோசாயோ? இல்ல இல்ல, நான் சும்மா சொன்னேன்.
எம்மா, இந்த கள்ள பிள்ளைக்கெல்லாம் குடுக்கவே கூடாதும்மா. முதல்ல இறங்கி வரும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தோமா. அப்பன் சொன்னா என்கிட்ட 20 இருக்கு, உன்கிட்ட 30 இருக்குல, நம்ம 50 ரூபாய்க்கு குட்டி சமோசா வாங்குவோம்னு சொன்னா. கடைக்கு போனோடனே அந்த அம்மியை சொன்னாவ, குட்டி சமோசா இன்னும் போடல, பெரிய சமோசா தான் இருக்குன்னு சொன்னாவ்ல. சரின்னு வாங்கியாச்சு. ஒரு சமோசா 6 ரூபா. அப்ப என்ன செய்யணும்? 6 சமோசா வாங்கினா 36 ரூபா வந்துச்சா? அதுக்கு 30 ரூபாய் நீ கொடு, பிறவு நான் 6 ரூபா கொடுக்கேங்க அம்மா. அவ 20 ரூபாய் மட்டும் கொடுக்கவே இல்லை.
இவ ஒருத்திமா, நான் பிறவு கொடுத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன், இவ அதை போட்டு சொல்லிக்கிட்டே இருக்கா. சம்சாயை கொண்டா சாப்பிடுவோம். எதுக்கு அப்படி கடன் வைக்கிறிய? கொடுக்க வேண்டியது டி. ஏமா, அது புது 20 ரூபா காயினு, அதனாலதான் சரி பிறவு கொடுத்துக்கிடலாம் சொல்றியா இருக்கும் போதுன்னு நினைச்சேன். சும்மா எல்லாத்தையும் கிடந்து கடன் வைக்காதுங்க, மாதிரி என்ன நினைப்பாவ? சரிம்மா, நாளைக்கு கொடுத்துறேன். ஆமா கொடுத்துரு.
டட்டடாய், எடுத்துக்கிடுங்க.
ஏட்டி, முதல்ல ஆளுக்கு ரெண்டு தானே கணக்கு வச்சோம். இப்ப சுபி இருக்கானே, எப்படி கொடுக்க? ஏட்டி, சுபிக்கு ரெண்டு கொடு. நீங்க மாதிரி ஆளுக்கு ரெண்டு எடுப்பீல்ல, அதுல சொத்து சொத்தோல எனக்கு தாங்க, அம்மைக்கு போதும்.
ஆ சரிம்மா, தாரேன்.
ஏம்மா, ஒரு சம்சா நான் தாரேம்மா.
என்ன இவ திடீர் நல்லவளாயிட்டா?
வேண்டாம் அக்கா, ஆளுக்கு சொத்தோல பிச்சு தந்தா போதும். பெரியம்மா, ஆளுக்கு ஒண்ணாவே சாப்பிடுவோம், மீதி இருக்கிறத மாதிரி பிச்சு சாப்பிடலாம். ஆமா, சுபி சொல்லதான் சரி. முதல்ல ஆளுக்கு ஒண்ணு எடுங்க. நல்ல டேஸ்டா இருக்குமா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்ல டேஸ்டா இருக்கலாமா? ஆமாம்மா, மக்கா. ஏன் போன் அடிக்குது? ஆமா, யாருன்னு போய் பாத்துட்டு வா. சரி, சாப்பிடும் போது தான் அடிக்கணுமா? யாருன்னு பாத்துட்டு ஓடி வாரேன்.
போயிட்டாளா? எம்மா, இதை எடுத்து சாப்பிடி அவட்ட சொல்லிடாதுங்க.
ஏட்டி சும்மா இரு, வந்தோடனே ஆடுவா. ஆமா, உனக்கு இருக்கதா தின்னே.
சும்மா இரு, ஓவராவா பண்ணிட்டு இருந்தா. ரூபாயும் தர மாட்டக்கா, ஏமாத்திக்கிட்டு இருக்கா. மேடமோட சமோசா.
ஏ கூறு கெட்டவள, இவ்ளோ கடிச்சு வச்சிருக்கா, வந்த உடனே மல்லுக்கு நிப்பா.
தெரியாதும்மா, வச்சுறேன்.
தேவை இல்லாத வேலை தானே இது. நான் வாரா. யார் மக்கா போன்ல? சரணி அடிச்சாம. அவ நோட்டு ஒண்ணு நான் கொண்டு வந்துட்டேனே, அதான் உன்கிட்ட தானே இருக்குன்னு சொல்லி கேட்டா. அப்படியே மக்கா? சரி சரி. காப்பி அதுக்குள்ள சூடா ஆறி இருக்குமே, வேணும்னா சூடு பண்ணிக்க மக்கா. இல்லம்மா, பாத்துக்கிட்டேன்.
இல்லை, சிரிக்காத.
ஏன் சுபி, ஏன் இப்படி சிரிக்க? ஒண்ணுமில்ல. யாரு சொல்லுங்கடே, நானும் சிரிப்பேன்ல.
அதான் ஒண்ணு இல்லைன்னு சொல்லியாம்ல, சும்மா இருல.
போங்கடே, நீங்க ஒண்ணும் சொல்லாண்டா. என் சம்சா எங்க? இவ்வளவு சாப்பிட்டுட்டோமா, கொஞ்சோண்டு தான் இருக்க மாதிரி இருக்குது. எடி சர்மி.
ஏங்க?
சம்சா எடுத்து சாப்பிட்டியா?
நான் ஏன் உன் சம்சாயை சாப்பிட போறேன்? சாப்பிடலையே, என் கையில இருக்கிறதே அப்படியே இருக்குது.
இவன் வேற ஒரு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கானே, ஏதோ நடந்திருக்கு, சம்திங் ராங். இல்ல நீ சொல்லல, என் சம்சா எடுத்து சாப்பிட்டாளா? பாதி கடிச்சிருக்குது. எனக்கு தெரியாதுப்பா. நீ சிரிக்கிறத பார்த்தாலே தெரியுது, கண்டிப்பா சாப்பிட்டிருக்கா. ஏம்மா சாப்பிட்டாலாமே? ஆமாமாக்கா, ஒரு கடி கடிச்சு சாப்பிட்டுக்க.
யாம?
இது உனக்கு யாருடி? உன் கையில இருக்கதானே செய்யுது, அதை சாப்பிட வேண்டியதுதானே? ஏன் குள்ளத புடுங்கி கடிச்சிக்கிட்டு இருக்கா? ஏம்மா, இவ எடுத்து சாப்பிட்டனால இன்னும் ஒரு முழு சம்சா எனக்கு வேணும். சாப்பிடுங்கம்மா, என்னவும் செய்யுங்க. உங்களை வச்சு என்னால சமாளிக்க முடியல. உங்க கூட இருந்து நிம்மதியா ஒரு டீயும் சமோசாவும் குடிக்க முடியுமா? டீ ஆறி குளிர்ந்து போயிட்டு, நான் போய் சூடு பண்ணி குடிக்கேன் போ. கிறுக்கி, அம்மைய வர நிம்மதியா இருக்க விட மாட்டேக்கா.
நானா இருக்க விட மாட்டேன், நீ தான் சண்டை போட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா, அதான் அம்மா வாடிட்டா.
யாராலடி கோவப்பட்டேன்? என் சம்சா எடுத்து எதுக்கு நீ சாப்பிட்டா? சண்டை போடாதீங்கடி. போலாங்க, நல்ல சர்மிக்கு சப்போர்ட் பண்ணியல, கேக்க எனக்கு தெரியாதுன்னு சொல்லியா. ஆமா, சொல்லி மறு, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கா?
ஓகே ஓகே. ஆமா, மே மந்த்ல எனக்கு லீவ் இருக்கும் பாத்துக்க. அப்போ பிளான் பண்ணிக்கலாமா? சரி சரி, okay okay. One day outing மாதிரி போயிட்டு வரலாம்.
அவுட்டிங்கா? யார் கூட? எங்க?
சரி, நான் பிறவு பேசேன் என்ன? ஆ சரி. என்ன உமா?
இந்தாங்க, பணியாரம் செஞ்சேன், சாப்பிட்டு பாருங்க.
இதெல்லாம் என்னத்துக்கு போட்டு செய்யா? மாதிரி கை வலிக்கு கால் வலிக்குன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கணும். பேசாம படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதானே? இப்படி விதவிதமா செஞ்சுதான் நான் உன்கிட்ட கேட்கவே செய்யே.
நான் படுத்தே கிடந்தா சோறு வானத்துல இருந்தா பாத்துக்கிட்டு வரோம்? சும்மா ஹோட்டல்ல ஆர்டர் போட்டு வாங்கி தின்னுகிட்டு இருக்கலாம்னு நினைக்கல, அது முடியாது. கொஞ்சம் சத்துள்ளதா உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் செஞ்சு தரேன்டாமா? கை கால் வலிக்கும்னா நீங்க தான் அதுக்கு பாத்துக்கிடணும். அதுக்குன்னு ஒண்ணும் செய்யாதன்னு சொல்லுதியே.
போமா, நீ சொல்லு பேச்சையே கேட்க மாட்டா. கொண்டா, சாப்பிட்டு பாக்கேன்.
எடுத்து ஒண்ணு சாப்பிட்டு பாருங்க.
எப்படி, நல்லா இருக்கா?
கடிக்கவே முடியல. இதை விட்டு எப்படி சொல்ல, கல்லு மாதிரி செஞ்சு வச்சிருக்கா. நல்லா இல்லைன்னு சொன்னா தூக்கி போட்டு சாத்தி விடுவா.
எங்க, எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு உமா. நீ செஞ்சதுல வாயடைச்சு போயிட்டேன் பாத்துக்க.
அப்படியாங்க? சரி சரி, சாப்பிடுங்க. எங்க எந்திரிச்சிட்டிய?
ஆ, கொஞ்சம் பாத்ரூம் வர போயிட்டு வரேன்.
ஆ, சரி சரி, போயிட்டு வந்து சாப்பிடுங்க என்ன?
ஆ, சரிம்மா. ஐயோ கடவுளே, விட மாட்டக்கால.
இதுல வைப்போம். அப்படியே வேலை பார்த்துட்டு ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிடுவோம்ல. ஏதோ அவுட்டிங்கு கூட்டிங்னு பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்து, யாரு கூட? போன் எடுத்து பாப்போம். லாஸ்டா பேசினது ஏதோ ஒரு நம்பர்ல. அப்ப இது வேற யாராதான் இருக்கும். வைக்க பதிரா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கேன். ஆனாலும் சிரிச்சு சிரிச்சு பேசுனதை பார்த்தா கொஞ்சம் டவுட்டாலாம் இருக்குது. அங்க அடுக்கலையில நிக்கும் போது என்ன சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு? நம்பரை பாப்போம். 7695ஆ? என் போன்ல அவன் நம்பர் இருக்குல்ல, செக் பண்ணி பாத்துருவோம். வேற யாராவது இருந்தா இருந்துட்டு போட்டு. ஆனாலும் ஒரு டவுட்டுக்காண்டி பாத்துடணும். இல்லைன்னா அதுவே தோணிக்கிட்டே இருக்கும். வைக்க பதற நம்பரு. கீதாவே தான். ஒரே நம்பரா இருக்குது. இந்த மனுஷன் எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டாரு.
என்ன உமா, வழி விடு, அதுல உட்காரட்டு.
உட்காரது இருக்கட்டு. இப்ப கடைசியா யார்கிட்ட பேசுனா?
போன் வேற கையில வச்சிருக்காள, கண்டுபிடிச்சிட்டால.
சொல்லு.
கீதாட்ட உமா.
அவட்ட பேசக்கூடாதுன்னு எத்தனை நாள் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்? என்னத்துக்கு பேசுனா?
இல்ல உமா, ஏதாவது பிக்னிக் மாதிரி போவோமான்னு கேட்டாளா, அதான் மே மாசம் பிள்ளைகளுக்கெல்லாம் லீவ் விட்ட உடனே போலான்னு சொன்னேன்.
யாரு, நீங்க ரெண்டு பேர் மட்டுமா?
இல்ல உமா, நம்ம எல்லாரும் சேர்ந்துதான். நீ ஏன் இப்படி கேக்கா?
அவுட்டிங் கூட்டிங்கன்னா மாதிரி எங்களெல்லாம் கூட்டிட்டு போறேன்னு இப்ப மாத்தி பேசிய?
தனியெல்லாம் நான் அப்படி போவே மாட்டேன் உமா. உங்களை பிள்ளைல மாதிரி அவ பிள்ளை எல்லாரும் வருவாவ, எல்லாரும் சேர்ந்து போவோம்.
என்ன, யார் கூட சேர்ந்து போகணும்னா? அவ என் குடும்பமா? உன் இஷ்டத்துக்கு நீயே பிளான் போடியா? போகணும்னா நம்ம ஃபேமிலி போகணும்.
இங்க இரு, அவ என் ஃப்ரெண்டு. அவ மாப்பிள்ளை இங்க இல்ல, பாவம் ஒத்தையில இருக்கா. யார் கூட மாதிரி போவா? நம்ம போகும்போது அவளையும் கூட்டிட்டு போகணும்.
எனக்கு பிடிக்காத விஷயத்த செய்யக்கூடாது. அவளால நம்ம வீட்டுக்குள்ள பிரச்சனை வரும்னு தெரியுது. மாதிரி அவளை கூட்டிட்டு போன கூட்டிட்டு போனங்கிறியே, எனக்கெல்லாம் பிடிக்காது. அதெல்லாம் கூட்டிட்டு போக கூடாது.
கூட்டிட்டு தான் போவேன்.
சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஆ எம்மா, உனக்கு மட்டும் தான் கை இருக்கோ? மரியாதையா இருந்துக்க. 60,000 கொடுத்து வாங்கின போனை கீழே போட்டுட்டா.
என்னைய அடிக்கா?
ஆ எம்மா.
மரியாதையா இருந்துக்க. கைய காலெல்லாம் நீட்டியா?